வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், இன்னைக்கு திமுக பரவலாக இந்த நூறு நாள் வேலை திட்ட விவகாரம் இருக்குல்ல, அதாவது விக்சித் பாரத் ஜி ராம்ஜி மசோதா மக்களவையில் நிறைவேறி இருக்கு. இதனை எதிர்த்து தமிழகம் முழுவதும் பரவலாக திமுக கூட்டணி கட்சிகள் புரொட்டஸ்டா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு எப்படி தெரியுமா தலைப்பு வச்சிருக்காங்க? நூறு நாள் வேலை இனி இல்லை, அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்கி நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த பாஜக அரசை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வச்சிருக்காங்க. நூறு நாள் வேலை இனி இல்லையா? நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி தான் இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டிருக்கு. நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்தி இருக்காங்க. ஆனா என்ன திமுக தலைப்பு கொடுக்குறாங்க? நூறு நாள் வேலை இனி இல்லை. இப்படிதான் பொய்ய வந்து மக்கள் மத்தியில திணிக்கிறாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும். மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா டோட்டலா அதுக்கு முரண்பாடாக மக்கள் மத்தியில பயத்தை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், பங்களாதேஷ்ல தீபு சந்திரதாஸ் கொல்லப்பட்டார்ல, இந்த விவகாரத்துல ஒரு ஷாக்கிங்கான ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. என்னன்னா, தீபு சந்திரதாஸ் பங்களாதேஷ்ல ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறாரு. அவர் ஒரு ஹிந்துவா கம்பெனியில வேலை பார்க்குறாரு. அவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அந்த கம்பெனியில பணிபுரிந்த இன்னொருத்தனுக்கு அதுல பொறாமை. தீபு சந்திரதாஸ் மேல ஒரு ஃபேக்கான கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி காவல்துறை பார்த்தீங்கன்னா ஆதாரமே இல்லாம தீபு சந்திரதாஸை கைது பண்றாங்க. காவல்துறையால் கைது செய்யப்பட்ட தீபு சந்திரதாஸ் எப்படி அந்த இளைஞர் அமைப்பை சேர்ந்தவர்களால் அடித்துக் கொல்லப்படுறாரு? அப்போ காவல்துறை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க தீபு சந்திரதாஸை. எவ்வளவு பெரிய சிஸ்டம் ஃபெயிலியர் பார்த்தீங்களா? பங்களாதேஷ்ல சிறுபான்மை மக்களுடைய நிலைமையை பார்த்தீங்களா? வெஸ்ட் பெங்கால்ல தீபு சந்திரதாஸுக்கு நடந்த கொடுமையை கண்டித்து வெஸ்ட் பெங்கால், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல எல்லாம் பாஜக பரவலாக போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அதுல வெஸ்ட் பெங்கால்ல போராட்டம் நடத்திய பாஜகவினர் ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் மேல கொல்கத்தா காவல்துறை தடியடி நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் ஸ்வெந்து அதிகாரி அங்கே கொந்தளிச்சிருக்காரு. திரிணாமுல் காங்கிரஸ் கவர்மெண்டை கண்டித்து போராட்டத்தில் குதிச்சிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ டிவிகே மேல பாஜக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, சமீபத்தில் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம் டிவிகே சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. விஜய் அவர்கள் அதுல கெஸ்டா சீஃப் கெஸ்டா கலந்துக்கிட்டாரு. இதே தவெக தீபாவளிக்கு முன்பாக கட்சி சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. கட்சி சார்பில் இந்த வருடம் தீபாவளியை கொண்டாட வேண்டாம், ஏன்னா கரூர் ஸ்டாம்பேட் எதிரொலியாக தீபாவளியை செலிப்ரேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக அறிக்கை வெளியிடுறாங்க. அதே நிலைப்பாடை கிறிஸ்துமஸுக்கும் எடுத்திருக்கலாம்ல.
தீபாவளியை கட்சி சார்பாக தீபாவளி கொண்டாட்டங்களை யாரும் அரேஞ்ச் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் தின விழா கொண்டாட்டத்தை டிவிகே ஏற்பாடு பண்ணி அதுல விஜய் அவர்கள் கலந்துக்கிறது முரண்பாடா இருக்குல்ல. மத சார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு மத அரசியலை தான் பண்றாங்க நிறைய கட்சிகள். ஆனா பாஜகவை பார்த்து மத அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டுறாங்களே, இது சரியா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பலர் கேள்விகள் எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், ஈவேரா அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் ஜஸ்டிஸுக்காக ஈவேரா எப்படி போராடி இருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. பாஜக பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் ஈவேரா குறித்து காமராஜருக்கு எழுதிய கடிதங்களை கொஞ்சம் தேடி படிங்க பாசு, அதன் பிறகு காங்கிரஸ் ஈவேராவுக்கு ஃபயர் விடுற மாதிரி போஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் செக்க வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது நாலு. அஞ்சாவது என்ன, அண்ணாமலை அவர்களுடைய வீடியோ ஒன்று வைரலாக ஷேர் ஆகுது. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட மகாபாரதத்தில், கிளாசிக்கல் ஃபார்ம் ஆஃப் மகாபாரதத்தில் அதனுடைய வெர்சஸ் எல்லாம் அவர் சொல்றாரு. ஒன்று ஒன்றா சொல்லி இத்தனையாவது வெர்சஸ்ல நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் பாரத கண்டம் தொடர்பாக சஞ்சய்யா எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. சஞ்சய்யா யாரு? திருதராஷ்டிரன், அதாவது கௌரவர்களுடைய அப்பா தான் திருதராஷ்டிரன். துரியோதனனுடைய அப்பா திருதராஷ்டிரன், கண்ணு தெரியாதுல்ல. அந்த திருதராஷ்டிரனுடைய பிஏ பார்த்தீங்கன்னா சஞ்சய்யா. சஞ்சயாவுக்கு ஒரு முனிவர் வந்து ஒரு ஒரு வரம் கொடுப்பாரு. என்னன்னா, இந்த போர் சமயங்களை திருதராஷ்டிரனால பார்க்க முடியாதுல்ல, எனக்கு கண்ணு தெரியாது, நான் அங்கே நடக்கிறத இங்கே வந்து தெரிகிற மாதிரி ஒரு வரம் கொடுக்குறேன், சஞ்சயா பார்த்து அதை வந்து கிங்குக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, திருதராஷ்டிரனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சஞ்சயாவுக்கு ஒரு வரம் கிடைக்குது. அதே மாதிரி போர் சமயங்கள்ல என்னென்ன நடக்குது அப்படின்னு சஞ்சயா திருதராஷ்டிரனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இது மகாபாரதம் பார்த்த எல்லாருக்கும் தெரியும். அந்த சஞ்சயா பாரத தேசம் தொடர்பாக அந்த திருதராஷ்டிரனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய சில வரிகள் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துடைய கிளாசிக்கல் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட மகாபாரதத்துல இருக்கு. அதுல சஞ்சயா சொல்றாராம், பாரத கண்டம் எப்படிப்பட்டது, பாரத கண்டம் இருநூத்தி இருபது கிங்டம்ஸ் பாரத கண்டத்துல ஆட்சி செய்யறாங்க. அந்த இருநூத்தி இருபது கிங்டம்ஸ் யார் யாரு அப்படிங்கிற மென்ஷனு. அடுத்து எண்பது மவுண்டைன் ரேஞ்சஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கு, பாரத தேசத்துல இருக்கு. முப்பது பெரிய ஏரிகள் பார்த்தீங்கன்னா பாரத தேசத்துல பரவி இருக்கு. முப்பது பெரிய பெரிய காடுகள் இருக்கு ஆல் ஓவர் இந்தியா. முந்நூறு பில்கிரிம் சைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பாரத தேசம். இப்போ இருக்கக்கூடிய நம்ம இந்தியா இருக்குல்ல, அது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட மகாபாரதத்துல சஞ்சயா திருதராஷ்டிரனுக்கு சொன்னதாக வரிகள் இருக்கு. இது அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இந்தியாவை எப்படியாவது துண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது நடக்காத காரியம். இந்தியாவை நார்த்து சவுத்து இப்படியெல்லாம் பிரிக்கவே முடியாது.
ஒரு வரி சொல்றாரு அண்ணாமலை, என்னன்னா கண்ணு தெரியாத திருதராஷ்டிரனே பாரத தேசம் எப்படிப்பட்டது, எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத கண்ணு தெரியாத திருதராஷ்டிரனே புரிஞ்சுக்கிட்டாரு சஞ்சயா மூலமாக. ஆனா இங்க இருக்கக்கூடிய நிறைய பொலிட்டீஷியன்ஸுக்கு கண்ணை திறந்து வச்சு அவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவை பிரிக்க பார்க்குறாங்க, இந்தியாவை நார்த்து சவுத்து இப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசுறாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அந்த வீடியோ இந்தியா முழுவதும் வைரலாக ஷேர் ஆகி அண்ணாமலைக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க பலர். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.